எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருமானத்தில் ஏற்படும் தடை நீங்கி பணப்புழக்கம் ஏற்படும், வீட்டில் அதிகரிக்க மகாலட்சுமியின் முழு அருளையும் பெற மிக சக்தி வாய்ந்த parigaram வீட்டிலேயே செய்யுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கு இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது நிறைய பேருக்கு இந்த வருமானத்தில் ஏற்படுற தடை, ஒரு வேலை செஞ்சு கொடுத்துருப்போம், அதற்கான பணம் வந்து நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப லேட்டாகும். என்னடா வேலையை முடித்தோமா கையில் பணத்தை வாங்கினோமான்னு இல்லை. இது வந்து மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு இது பொருந்தோண்டு இது இது வந்து செட் ஆகாது. அப்படின்னா கூட இந்த மாத சம்பளம் நம்மளுக்கு பத்தலை, மேற்கொண்டு இன்னும் நம்ம ஒரு வேலை செய்யணும், மேற்கொண்டு ஏதாவது ஒரு வருமானத்தை அதிகரிக்கணும், சேமிப்பு உயரணும், கையில் பணம் காசு தங்கணும், இது எதுவுமே நம்ம கையில் இருக்கிறது இல்லை. அப்போ என்ன காரணம், ஏன் நம்மளுக்கு மட்டும் இப்படி நடக்குது? நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் கையில் காசு இருந்தாலே பெரிய விஷயமா இருக்குது. நம்மக்கிட்ட வருமானம் தங்கறதுக்கு என்ன பண்ணணும், எந்த எதனால் அந்த தடை அந்த தடை போட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்தை நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கிட்ட அரச மரம் இருந்துச்சுன்னா அரச மரத்துக்கிட்ட போயிட்டு செய்யலாம். அதிசக்தி வாய்ந்த ஒரு parigaram இது. இது நீங்கள் செய்ய செய்ய இப்போ ஏழ்மையாக இருக்கிறவங்க கூட திடீர் கோடீஸ்வரனா திடீர் பணக்காரனா ஆகிறதுக்கான அதிக வாய்ப்பு இதில் இருக்குது. நீங்களாம் நினைக்கலாம், என்னம்மா ஒன்றுமே இல்லாமல் திடீர்னு எப்படிம்மா அப்படி ஆக முடியும்? ஆக முடியும். நம்பிக்கை வைத்தால் நன் நல்லதே நடக்கும். நம்ம நல்லது நினைக்கிறோம், நம்மளுக்கு நல்லதே நடக்க போகுது. அதை நினச்சி தான் இந்த விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம். இப்போ வாயில்லா ஜீவன்கள் இருக்கிறாங்க. அதில் வந்து முதல் முதல் நம்மளுக்கு முதன்மை பெறது எதுன்னு பார்த்தீங்கன்னா பசு. இந்த பசுவுக்கு உங்களால் ஆன என்ன முடியுமோ, ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இன்றைக்கி கூட ஒரு வீடியோ பார்த்தேன் நான், மாடு இந்த பசு வந்து கொம்பை வச்சு முட்டுற மாதிரி ஒரு அம்மாவை. அதனால் ரொம்ப கவனமாக இதை நீங்கள் செய்யணும். இல்லை பசு கொஞ்சம் எட்டை இருந்ததுன்னா கூட நீங்கள் வச்சுட்டு வந்துடுறது பெஸ்ட்டு. அதுக்கான ஒரு சாப்பாடு நீங்கள் இது கொடுக்கறது மூலியமாக நம்மளுடைய அந்த வருமானம் ரெட்டிப்பாகும், சம்பளம் ரெட்டிப்பாகும். வரும் அந்த வேலை வந்து இன்னும் கொஞ்சம் கூட ஒரு வேலை செஞ்சு நம்மளுக்கு அதற்கான பணவரவு ஈட்டலாம். ரெண்டாவது திடீர் பணவரவு உண்டாகும். நமக்கு வாராமல் இருந்த சொத்து பிரிஞ்சு வரும். என்ன வேணாலும் நடக்கலாம், மிராக்கிள். ஃபஸ்ட்டு பசுவுக்கு என்ன கொடுக்கலாம்? மொத மொத எனக்கு என் நம்மளுடைய அந்த இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அகத்திக்கீரை உங்கள் கைகளால் கொடுங்க. முடிஞ்சால் என்னைக்கு வேணாலும் கொடுங்க. இப்போ நீங்கள் கடைக்கு போகிறீங்க, அகத்திக்கீரை விற்கிது, அங்கே பசு வருதுன்னு தெரியுதா, அகத்திக்கீரை வாங்கி கையால் கொடுத்துட்டு வாங்க. அடுத்த கட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பறவைகளுக்கு தண்ணி வைங்க. இந்த வெயில் நாள் வருது இல்லைங்களா, இதில் பறவைகளுக்கு தண்ணி வைக்கும் பொழுது ஒரு ட்ராப்பு தண்ணி அதுங்க தாகத்தை தீர்த்துச்சுன்னா கூட உங்களுக்கு ஏதோ ஒரு தடங்கள் இருந்துக்கிட்டு நம்மளுக்கு பணம் வராமல் இருந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த பணம் அந்த மகாலட்சுமியோட முழு அம்சமும் நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். அந்த கோடீஸ்வர யோகம் திடீர் ராஜயோகம் இல்லாமனா அடிக்கிறதுக்கு கூட நல்ல வாய்ப்பு திடீர்னு நம்ம சொல்லவே முடியாது. இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, பாக்கியம் கிடைச்சிருக்குது உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, நல்ல நேரம் பிறக்க போகுதுன்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல நேரம்லாம் நம்மளுக்கு பிறக்கிறதுக்கான வாய்ப்பு அதீதமாக இருக்கும். அப்புறம் தண்ணி வச்சிடுறோம். அடுத்ததுக்கு அடுத்த என்னன்னு பார்த்தீங்கன்னா எறும்புகளுக்கு உணவு போடுறது. அதில் முக்கியமாக பால் பொங்கல் இருக்கு இல்லைங்களா, அந்த பால் கலந்த பொங்கலை நீங்கள் எறும்புகளுக்கு உணவாக போட்டிங்கன்னா, நீங்கள் நினைக்கலாம், ஆமாம் நம்ம வீட்டுக்கு எறும்பு வந்தால் எறும்பு கோடு போட்டு நம்ம எறும்பை வர விடாமல் பண்ணுறோமே, இப்போ போய் எறும்புக்கு உணவு போடுன்னு சொல்லிங்க, போடுங்க. ஏன்னா நம்மளோட என்ன பாவமாக இருந்தாலும் ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு யாரோட சாபமோ தான் நம்மளுக்கு தடங்கள் ஏற்படுத்துது, நம்ம குடும்பத்தில் தடங்களை உண்டு பண்ணுதுன்னு நினைக்கும் பொழுது நீங்கள் இதை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நீங்கள் இதை பின்பற்றி பாருங்கள். பால் உணவு, என்ன பால் கலந்த உணவு, கேசரியாக இருக்கட்டும், பால் கொஞ்சம் அதில் கலந்துருங்க. அப்படி இல்லைன்னா பால் ஸ்வீட்ஸாக இருக்கட்டும், ஏதோ எடுத்துகிட்டு போயிட்டு அந்த அரச மரம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த அரச மரத்தை சுற்றி போட்டுவாங்க. எறும்பு அதை சாப்பிட சாப்பிட நம்ம மேலே இருக்கிற அந்த பாவமாகட்டும், அந்த முன்ஜென்ம சாபமாக இருக்கட்டும், எதுவானாலும் விலகி கோடீஸ்வர யோகம் நமக்கு கிடைக்கும், பணக்கார யோகம் நமக்கு கிடைக்கும், நிச்சயமாக சொல்கிறேன். அதே மாதிரி புறாக்களுக்கு உங்களால் முடிஞ்சது என்ன உங்களால் உணவாக போட முடியுமோ, நிறைய பேர் நான் பார்க்குற ரேஷனில் அரிசி வாங்கின்னு வந்து கூட அந்த புறாக்களுக்கு உணவாக போடுறாங்க. நீங்கள் தயவு செய்து அதை மட்டும் செய்யுங்க. உணவு ஏதோ ஒரு உணவு உங்களால் முடிஞ்சது, இல்லைன்னா ஒரு நூறு கிராம் பொட்டுக்கல்ல வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு நாலு நாள் போடுங்க. உங்கள் உங்கள் கைகளால் அந்த உணவு அதுங்களுக்கு நிரம்பும் பொழுது, ஏன்னா வாயுள்ளவங்க கேட்டு அம்மா தாயே பசிக்குது எனக்கு கேட்டு சாப்பிட்டுடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி உள்ள ஜீவன்களுக்கு நம்ம உணவு அளிப்பது மூலியமா நிச்சயமாக நம்மளுடைய பாவங்கள் தீரும், சாபங்கள் விலகும். அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக கோடீஸ்வர யோகம் உண்டாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாய்கள். இந்த தெரு நாய்களுக்கு பிஸ்கெட் போடுறது, தெரு நாய்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உணவை கொடுக்கறது. நம்ம வீடு தேடி நம்ம நம்ம வீட்டுக்கு நாய் வருதுன்னாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்மளுக்கு காலபைரவரோட முழு இதுவும் நமக்கு கிடைக்குது, முழு அருளும் நமக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னைக்கு ஒரு நாள் போட்டேன் நாளைக்கே எனக்கு கிடைக்கலமான்னு நினைக்காதீங்க. எப்பவுமே எப்போ ஒன்றுமே சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழ் நாப்பழக்கம்ன்ற மாதிரி தொடர்ந்து இப்போ சித்த வைத்தியம் எப்படி உடம்புல ஊறி வேலை செய்யுதோ அதே மாதிரி தாங்க இந்த இந்த மாதிரி விஷயம்லாம், இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் வீட்டுக்குள்ளே நம்மளால் முடிஞ்சது. தினந்தோறும் ஒரு உணவு வைக்கிறது, தினந்தோறும் யாருக்காவது அன்னதானம் பண்ணுறது. நிறைய பேர் கவனித்து பாருங்களேன், வீடுங்களில் தினந்தோறும் இப்போ வேண்டிப்பாங்க. அப்படி கூட நான் தினந்தோறும் இந்த காக்காவுக்கு இதை நான் வைக்கிறேன், எனக்கு இது நடக்கணும், நான் இதை மாரி தினந்தோறும் இதை நான் செய்கிறேன், எனக்கு இதை நடக்கணும்னு வேண்டிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வேண்டுதல் வச்சும் நீங்கள் செய்யலாம். இல்லை நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கும் போதே நீங்கள் நினைக்கிறது அத்தனையுமே நடந்தேருங்க. நம்ம நல்லது நினச்சா நம்மளுக்கு நல்லதே தான் நடக்கும். இதை நீங்கள் நீங்கள் பின்பற்றி பாருங்கள். முக்கியமாக சொல்கிற அந்த பால் உணவுன்னு சொன்னோம் இல்லைங்களா, பால் கலந்த உணவு, அது நீங்கள் அதுலேயும் வெள்ளிக்கிழமை அதுவுமா நீங்கள் சர்க்கரை பொங்கல் வைக்கிறீங்க, அதில் கொஞ்சம் பாலை ஊற்றி வச்சு சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு அந்த பொங்கலை கொஞ்சம் ஆற வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த புற்று, அந்த பாம்பு புத்து இருக்குது இல்லைங்களா, பாம்பு சாரி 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 எறும்பு புற்றுக்கு போடுங்க. அந்த எறும்பு புற்றுக்கு நம்ம போடும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் அந்த அந்த பாவங்கள் கரையும். நம்மளுக்கு நான் ஒரு பாவம் பண்ணலம்மா, ஏம்மா என்னை போய் இப்படி செய்ய சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. ஏதோ ஒரு தடங்கள், எந்த தடங்களாக இருந்தாலும் விலகும். அந்த தடங்கள் விலக ஆரம்பிக்குதுனாலே அதுவும் செய்வாங்க. ஒரு சிலர் வந்து பாம்பு புற்று இருக்கிற இடத்துக்கும் போயிட்டு பால் வாங்கின்னு வந்து வைப்பாங்க, முட்டை வாங்கின்னு வந்து வைப்பாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை வந்து பாம்பு சாப்பிட்றது கிடையாது, அதை சாப்பிட வர எலியை வந்து பாம்பு பிடிக்குன்றதுக்காக தான் அதை வைக்கிறது. பாலையும் வந்து பாம்பு குடிக்கிறது கிடையாது. அதுவும் செய்வாங்க. புற்று எடுத்து, புற்றுனா பாம்பு கட்டுறது கிடையாது, புற்று. அந்த புற்று வந்து செல்லு தான் கட்டும். செல்லுன்னா அந்த கரையான் தான் கட்டும். அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து நிலைவாசல்ல கட்டுவாங்க. அவ்வளவும் அது வந்து நல்லது நடக்கும் நம்ம வீட்டுக்குன்றதுனால. அதனால பாம்பு புத்துக்கு போ பால் வைக்கிறது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். அது நடுவில் எனக்கு எறும்பு புற்றுன்றதுக்கு பதிலாக பாம்பு புற்றுன்னு நான் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து இதை பின்பற்றி நீங்கள் இந்த இந்த உணவு நம்மளால் எளிமையான, நம்ம ஏழ்மையாக ஏழையாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, நம்மளால் முடிஞ்ச இந்த உதவி நீங்கள் செய்ய செய்ய நம்மளுக்கு பணக்கார யோகம் கிடைக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், நல் வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.